தெய்வ உருவங்கள் ஐந்து விதமானவை. ஐம்பொன், கருங்கல், மரம், சுதை, நவபாஷாணம் என்பதுதான் அவை. இதில் மரத்தால் ஆன உருவங்கள் சில கோவில்களில் மட்டும்தான் இருக்கிறது. திருநெல்வேலி, கருங்குளம், சிவகாசிக்கு அருகில் உள்ள திருத்தங்கல் போன்ற ஊர்களில் மர ரூபங்கள் தான் வழிபாட்டில் இருக்கிறது. சுதை ரூபங்கள் அழகர் கோவில், கூடல் அழகர் கோவில், ஸ்ரீரங்கம், சுருட்டப்பள்ளி என்று ஏராளமான ஆலயங்களில் இருக்கிறது. சுதை என்பது சுண்ணாம்புடன் சேர்ந்த ஒரு விதமான மண் கலவை. கருங்கல் ரூபங்களுக்கு பஞ்சமில்லை. நவபாஷாணத்தால் ஆன ரூபமானது பழனியிலும் சின்ன தாராபுரத்திலும் வெள்ளலூர், சேலம் கந்தாசிரமம் ஆகிய நான்கு இடங்களில் மட்டும்தான் இருக்கிறது. இதில் நூறு சதம் நவபாஷாணத்தால் ஆனது பழனி முருகன் சிலை மட்டுமே. நவபாஷாண சிலைகள் அபிஷேகத்துக்கு உரியவை. இதனால் அபிஷேக பொருட்கள் மருத்துவ குணம் கொண்டு வியாதியை தீர்க்கிறது. அடுத்து கோள ஆதிக்கங்களையும் பெருமளவு கட்டுப்படுத்தும் ஆற்றல் இவற்றுக்கு உண்டு. இதனால் பிரளயம், பூகம்பம் போன்றவை கூட தடுக்கப்படுகிறது.